நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம் இந்த பிடிவில் நவம்பர் முப்பது வரை ஓய்வூதியதாரருக்கு வீடு தேடி வரும் சேவை சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரருக்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை இந்த வீடு தேடி வரும் சேவை வழங்கப்படுகிறதா அல்லது ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் முழுவதும் இந்த வீடு தேடி வரும் சேவையை பெறுவதற்கு வழிமுறைகள் எதிரும் உள்ளதா அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா அதற்கான கட்டண தொகை ஏதனும் செலுத்தப்பட வேண்டுமா அல்லது இலவச சலுகையாக வழங்கப்படுகிறதா இதில் ஏதேனும் புதிய நடைமுறை மாற்றங்கள் உள்ளதா என்பது பற்றி முழு உரங்களும் தூடி பார்க்கலாம் வீடியோக்குள் நம்ம முடியல சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணையும் பிரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடிப்படி எல்லா டேராக கிடைக்கும் ஓய்வூதியர்கள் பென்ஷனர்களுக்கு பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு வீடு தேடி வரும் சேவை என்ற அறிவிப்பின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் இதன் மூலமாக என்ன சலுகையை பெறலாம் சலுகையில் எதிர் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு முழுவதங்களும் பார்க்கலாம் ஓய்வூதியதாரர்கள் இந்த சேவையை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் நேரம் தாழ்த்தாமல் தங்களது அருகில் உள்ள தபால் தபால் நிலையங்களையும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் தமிழ்நாடு மற்றும் மத்திய அரசிலும் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு அஞ்சல் துறை ஒரு முக்கியமான வசதியை அறிவித்துள்ளது இனிமேல் வாழ்நாள் வாழ்நாள் சான்றிதழை பெற வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்களுக்கு சென்று காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை தபால்காரர் நேரடியாக அவர்களின் வீடுகளுக்கு வந்து பயோமெட்ரிக் முறையில் டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் தொடங்கி அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் தங்கள் வாழ்நாள் சான்றிதழை கட்டாயமாக புதுப்பிக்க வேண்டியிருக்கும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை தங்களது வாழ்வுச் சான்றிதழை வீட்டில் இருந்தபடியே சமர்ப்பிக்க முடியும் இதனை நேரடியாக செல்கின்றதற்கு உடல்நிலை குறைவு வயது முதிர்வு பயணம் போன்ற சிரமங்களை கருத்தில் கொண்டு அஞ்சல் துறை இந்த மொபைல் சேவையை தீவிரப்படுத்தியுள்ளது இது முதியவர்களுக்கு பெரும் நிம்மதியாக அமையும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் மூலம் செயல்படுத்தப்படும் இந்த சேவையில் தபால்காரர்கள் வீட்டிற்கு வரும்போது ஆதார் எண் கைபேசி எண் ஓய்வூதிய கணக்கு விவரம் உள்ளிட்ட தகவல்களை பதிவு செய்வார் விரல் ரேகை சரிபார்க்கப்பட்டவுடன் டிஜிட்டல் சான்றிதழ் சில நிமிடங்களில் உருவாக்கப்பட்டு உடனடி உடனடியாக துறை சார்ந்த கணினி செயலர்களுக்கு தொடர்பு கொள்ளப்படும் சேவைக்கான கட்டணம் ரூபாய் எழுபது மட்டும் வசூலிக்கப்படும் என அஞ்சல் துறை உறுதிப்படுத்தியுள்ளது இது வங்கி அல்லது ஆன்லைன் சேவைகளில் நன்கு அறிந்திராத முதியவர்களுக்கு மிகவும் எளிமையான மற்றும் பாதுகாப்பான வழியாக காணப்படுகிறது தபால்காரர்கள் இதற்கான தனி பயிற்சியும் பெற்றுள்ளனர் ஓய்வூதியம் பெறும் செயல்முறையில் தாமதம் ஏற்படாமல் இருக்க ஓய்வூதியதாரர்கள் இந்த சேவையை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் நேரம் தாழ்த்தாமல் தங்களது அருகில் உள்ள தபால் நிலையத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் குறிப்பாக உடல்நலம் தளர்ந்த முதியவர்களுக்கு இது மிக அவசியமான சேவையாக பார்க்கப்படுகிறது மேலும் சமீபத்தில் அறிமுகமான அட்வான்ஸ்டு டிஜிட்டல் டெக்னாலஜி முறைகள் மூலமாக ஓய்வூதியர் ஓய்வூதியர்களின் தகவல் பாதுகாப்பு உறுதியளிக்கப்படுகிறது டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் ஒருமுறை சமர்ப்பிக்கப்பட்டால் அது தள தரவு தளத்தில் பதிவு செய்யப்படும் என்பதால் பயனாளர்கள் கிடைக்கும் சலுகைகளில் எந்த தடையும் ஏற்படாது தமிழக அஞ்சல் துறை இந்த வசதியை மேலும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் வரும் மாதங்களில் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களிலும் இந்த சேவைகளை முழுமையாக செயல்படுத்தும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன இந்த சிறப்பு சலுகைகள் பற்றி கூடுதல் சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் வர முதல்வர்கள் கமெண்ட்ரக்ஷன் பிடிச்சிருந்தால் அழைக்கப்படுங்கள் முடிந்தவரை இது பிடிப்பு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபார்வ் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டின் புஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாம் அப்படியும் டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்